வணக்கம். கருவேப்பிலை பொடி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துடலாம். உளுந்து வறுப்படும் போது நம்ம வந்து அதில் இந்த காஞ்ச மிளகாவை, இதுக்கு தேவையான ஒரு 6 காஞ்ச மிளகாவை நான் போட்டுருவேன். கருவேப்பிலை பொடி நல்லா சாதத்தோடயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை இதோட நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நெய் இதெல்லாம் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இது வறுபட்டுட்டே இருக்குது. இதோட நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பையும் அதில் போட்டுடுறேன். நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். கருக விடாமல் சிம்லேயே வறுக்கணும். அப்போ தான் அந்த முருகல் தன்மையோடு நமக்கு அரைக்கும் போது நல்லா இதாக ஒன்றா அரைப்படும் எல்லாமே. பாருங்க, இந்த கடலைப்பருப்பு போடும்போது நம்ம என்ன செய்யணும், இந்த பூண்டை வந்து உரித்து கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை போட்டுடுறேன். நீங்கள் வந்து நல்லா ட்ரையான பூண்டு, நல்லா காஞ்ச பூண்டு இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 பல்லு பூண்டு இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கைவிடாமல் வறுக்கணும். நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த பருப்பு வந்து அப்படியே வந்து ஒன்றோட ஒன்று எல்லாமே தனித்தனியாக கொஞ்சம் போடுறது இல்லைங்களா, ஒன்று வந்து சேர்ந்து கருகி போயிடும். அதனால நீங்கள் வந்து இப்படி கைவிடாமல் வறுத்துட்டே இருக்கணும். பூண்டு நல்லா இந்த சூட்லேயே நல்லா வறுபடும். ஒன்று சிம்லேயே வைக்கணும். கையில் வச்சிங்கன்னா நல்லா தீஞ்சு போயிடும். கருவேப்பிலை பொடி உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போ கருவேப்பிலை நிறையா இருக்கோ அந்த டைமில் உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்த பொடி வதக்கி வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு சாதம் சுடு சாதம் போட்டு பொடியை போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அப்பளம் இல்லை ஒரு பொரியல் ஏதாவது போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குழம்பு தேவையில்லை, இந்த பொடி ரொம்ப ஜீரண சக்தி ஆகிடும், ரொம்ப நல்லது. கருவேப்பிலை எப்படி நம்ம உள்ளுக்குள்ளே சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. வந்து குழம்புல இதுலலாம் போடும்போது எடுத்து எடுத்து வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி பொடி செஞ்சு தனியாக சாப்பிடும்போது அது நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஃபுல்லாகவே நம்மளுக்கு உள்ளே போகிறதுனால ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க, அதோட ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம், இது அப்படியே வறுத்துருவோம்.
இது நம்ம வறுபடும் போது என்ன செய்யணும், இந்த வந்து கருவேப்பிலையை இதில் போட்டுடலாம். இந்த கருவேப்பிலை எப்படி போடுறீங்கன்னா நல்லா அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதில் போடணும். நீங்கள் உடனே போட்டிங்கன்னா அது வந்து நமக்கு அரைக்கும் போது வந்து திப்பி திப்பியாக இருக்கும், அப்படியே நல்லா அரைப்படாது. அதனால் வந்து நீங்கள் நிழலில் வெயிலில் காய வைக்க வேண்டியதில்லை, நிழலில் உணர்த்தினாலே போதும். நல்லா அலசிட்டு நல்லா ட்ரை ஆகிற இந்த தட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் வந்து அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிறதுல வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தண்ணி வடிகட்டுறது அந்த மாதிரி ஏதாவது எடுத்து நீங்கள் அப்படியே காய வச்சிங்கன்னா அது நல்லா உலர்ந்துரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து நல்லா விரிச்சு விட்டுட்டு காய வச்சுருங்க. அப்போ இப்படி வறுக்கும்போது நமக்கு அது எல்லாமே சேர்ந்து இந்த இலையோட நல்லா வறுபடும். அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தனியாகவே கருவேப்பிலை அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும், சீக்கிரம் அரைப்படாது. இந்த சிம்லையே வச்சு இந்த சூட்லேயே கருவேப்பிலையும் கருகாமல் அப்படியே இருக்கணும். நல்லா ஒரு 4 நாள் காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் பரவாயில்ல. காஞ்சதுன்னா ரொம்ப கருக விட்டு இது பண்ணால் அது டேஸ்டே மாறி போயிடாது. எடுத்து நம்ம வெளியிலேயே வச்சிருந்த கருவேப்பிலையை அலசி வெளியில வச்சிடணும். அதை அப்படியே கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா எடுத்து அப்படியே வறுத்துக்கலாம். ரொம்ப காய விட்டு காஞ்சி போன கருவேப்பிலை இந்த மாதிரி செய்யாதீங்க, நல்லா இருக்காது, உடம்புக்கு நல்லது இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு இந்த உப்பு இதில் போட்டுடுறேன். உப்பையும் சேர்த்து வறுத்துடுறேன். நல்ல வாசம், பொடி வாசம் நல்லா இருக்கு. இந்த பருப்புக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ, அதாவது கொஞ்சம் கூடுதலாக எடுத்தீங்கன்னா கருவேப்பிலை நிறையவே எடுங்க, அதான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பொடிக்கு கருவேப்பிலை கூட இருக்கணும். காரம் வந்து அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து மிளகாவை நீங்கள் வச்சுக்கலாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா அப்படியே முருகலாக அந்த கருவேப்பிலையே அப்படியே நல்லா உதிர்ந்தாப்புல வந்துடும். உங்களுக்கு அந்த அளவுக்கு வரும்போது வரைக்கும் வறுக்கணும் நீங்கள். இது நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் கருவேப்பிலை, இன்னும் கூட ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கருவேப்பிலை அரைக்கும் போது தான் வந்து உங்களுக்கு இந்த கருவேப்பிலை பொடி வச்சு சாப்பிடும்போது அந்த கலர் தெரியும். ரொம்ப கருவாடு மாதிரி காஞ்சி போன கருவேப்பிலை எடுத்து நம்ம போட்டு செஞ்சோம்னா அது வந்து கருவேப்பிலை பொடி மாதிரி தெரியாது. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துட்டு அந்த கருவேப்பிலையே நல்லா அலசி காய வச்சுட்டு உணர்த்திட்டு அதுக்கப்புறம் இப்படி பண்ணுங்க.
இல்லை ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு கருவேப்பிலை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். அது இன்னும் நல்லது, உடம்புக்கு சூப்பராக இருக்கும். எண்ணெய் அவ்வளோ தேவைப்படாது அதுக்கு. இப்போ நம்ம இது வந்து எண்ணெய் எப்படியும் வந்து சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது எண்ணெய் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நல்லா ஊற்றி சாப்பிட்டா தான் வந்து சாப்பாடு தொண்டை அடைக்காமல் உள்ளே சாப்பிட முடியும். நம்ம வந்து கருவேப்பிலை துவையலுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அதில் பண்ணாலே போதும். நம்ம வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை அந்த துவையிலேயே பிரட்டி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சாம்பார் சாதத்தோட துவையல் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா முருகலாக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போடணும். இதில் ஆஃப் பண்ணும்போது ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் ஆறணும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆறுனாதான் நமக்கு வந்து மிக்சியில் போட்டு நல்லா பண்ணும்போது ஒட்டாது. ரொம்ப சூட்டோடு அரைச்சோம்னா அது நல்லா ஒரு கதை கெடுதல், மிக்சிக்கும் ஆபத்து. அதனால கொஞ்சம் நேரம் நான் வந்து இதை ஆற வச்சிடுறேன். இப்போ நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பார்ப்போம், நல்லா தூள் பாருங்கள். இன்னும் ஒரு சுற்று சுற்றிடுறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இப்படியே கூட நீங்கள் வந்து இந்த இதுலேயே கூட நீங்கள் வந்து இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நைஸாக வேணாலும் இது போட்டுக்கலாம். இன்னும் ஒரு சுற்று சுற்றிடுறேன். பாருங்க, நல்லா பவுடர் வந்துருச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடணும் நம்ம. நல்லா நம்ம ஆற வச்சு இது பண்ணி கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். நல்லா நைஸாக ரெண்டாவது தடவை போட்டோம்னா நல்லா நைஸாக வந்துருச்சு. பாருங்க, ஒட்டாமல் மிக்சியில் நம்ம எல்லாமே ட்ரை ஆனதுனால கருவேப்பிலை கூட ஈரம் இல்லாமல் இருந்ததுனால பாருங்கள் ஒட்டவே இல்லை. அதனால் நல்லா காய வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி பொடி பண்ணணும்.
மிக்சியில் வந்து எப்போவுமே போட்டு இது பண்ணீங்க உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா வந்து ஒட்டிடும் அது. அதனால் நீங்கள் வந்து எடுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா டப்பாவில் போட்டு அடைச்சிருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சாப்பாட்டோட சூப்பராக சாப்பிட்லாம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.